நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் பாதாம் கீர் பண்ணி காமிக்கல ரொம்ப நாளாக. நிறைய பேர் ஒவ்வொரு பதிவுலேயும் யாராவது ஒருத்தர் எழுதுகிறாங்க பாதாம் கீர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி பாதாம் கீர் பண்ணலான்னு வச்சேன். ஆக்சுவலி என் பொண்ணுக்கா சொல்லிட்டு இருந்தா பாதாம் கீர் பண்ணுங்களேம்மான்னு. அதனால தான் இன்றைக்கி அதை எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் வெளியில் டிஸ்டர்பன்ஸ் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் சத்தமாக பேச பார்க்குறேன், மைக் போட்டிருந்தாலும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் 1 லிட்டர் பால் எடுத்து நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இதை தண்ணியெல்லாம் ஊற்றலைங்க, நல்லா திக்கு பால் எடுத்து, அதாவது இந்த யூஸ்வலாக இந்த ஃபேட் கண்டென்ட் உள்ள மில்க் பால் வந்து இது பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஊற்றிட்டு இருக்கேன். ஊற்றி கொதிச்சிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஒரு அரை கப்பு அளவுக்கு பாதாம் எடுத்து கொதிக்கிற தண்ணியில் ஊற போட்டுட்டு அதை தோல் உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சத்தை வந்து அதுலேருந்தே கொஞ்சம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. மேலே தூவணும். சர்க்கரை 1 கப்பு, 1 லிட்டர் பால்னா 1 கப்பு சர்க்கரை, அது ஒரு கணக்கு. அப்புறம் குங்குமப்பூ, இதுக்கு வந்து நான் ஏலக்காய் போட மாட்டேன். ஏன்னா இந்த குங்குமப்பூவோட ஃப்ளேவரு, அடுத்தது இந்த பாதாமோட ருசியும் அந்த பாலோட ஃப்ளேவர், இது இருந்தால் தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதை வந்து ஒரு சிட்டிகை குங்குமப்பூவை எடுத்து, நல்ல ஜாதி குங்குமப்பூன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு நல்ல இதுங்க இது போட்டிருக்கேன். இப்போ நல்லா மூடி வச்சிருவோம் முதல்ல. அதுக்கப்புறமா இந்த சுடு பால்லேருந்து கொஞ்சத்தை எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கேன். இது ஊறட்டும், அது பாட்டுக்கு லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ இது பால் காயிற போதே சர்க்கரையும் அதில் சேர்த்துருவோம். அவ்வளோதான். 1 லிட்டர் பால்னா 1 கப் சர்க்கரை கணக்கு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பாதாமியும் அரைச்சிட்டு வந்து இதோட சேர்க்கணும். அதில் வந்து ஒரு அரை கப் தனியாக பால் எடுத்து அதோட ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுவோம். அது இப்போ இது நல்லா கொதிச்சாச்சு. இதையும் அரைச்சிட்டேன். பார்த்துங்க, அரைச்சிட்டேன், ரெடி ஆகிடுச்சு. இதுவும் கொஞ்சமாக பால் விட்டு இதை இதோட ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கையோட ஒரு தொலை தொலை விடுங்க. அதுக்கப்புறம் மீதியை வழித்து ஊற்றிடலாம். அதில் இது நல்லா வந்து இதுவும் கொதிக்கணும், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இதை நல்லா வழித்து அதில் ஊற்றிடலாம். ஒரு கை தண்ணி மட்டும் ஊற்றி இதை கழுவிட்டு ஊற்றிடலாம். அல்லது பாலே எடுத்து ஊற்றினாலும் சரி. இப்போ இதை ஊற்றியாச்சு. நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அதை கழுவி ஊற்றிருக்கேன். இப்போ 2 கொதி கொதித்த உடனே சரியாக இருக்கும். அதே சமயம் இந்த குங்குமப்பூ கரைச்சது இருந்தது இல்லையா, அதையும் இதோடு சேர்த்துருவோம். இந்த கலர் கொஞ்சம் மாறிடுச்சு பாருங்க, அழகாக. ஒரு கொதி விட்ட உடனே நல்லா ஒரு 2 கொதி கொதிச்சோன்னு இறக்கிடுவேன். அதுக்கு இடையில இதையும் அதோடு சேர்த்துருவோம். பொடியை நறுக்கி வச்சோம் இல்லையா, அதையும் அதோடு சேர்த்துருவோம்.
இது போட்டதுக்கப்புறம் கைவிடாமல் கட்டாயம் கொஞ்சம் தொலாவணும். ஏன்னா பாதாமோட டெண்டன்சி அரைச்சோன்னு கீழே போய் உட்காந்துக்கும். அதனால அது தீஞ்ச வாசனை வந்துடும். ஸோ விடாமல் வந்து ஒரு கிளறு கிளறிட்டு ரெண்டு கொதிக்க வச்சு நான் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல ஒரு கொதி வந்துருச்சு பாருங்க, மேலே பொங்கிட்டு வருது பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இனி இதை நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரீசரில் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில் பண்ணி நைட்டு வந்து டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இதை குடித்தா சுகமாக இருக்கும். அல்லது ஒரு 11 மணி வாக்கில் காலையில் அதுவும் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. உங்களுக்கு அந்த நறுக்கி போட்டிருக்க பாதாம் வாயில் நறுக்கு நறுக்குன்னு கடிப்படும் போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரியும் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு வயிற்றுக்கு எதமாக இருக்கும், வாய்க்கு ருசியாகவும் இருக்கும், ஸோ உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கும். சர்க்கரை ஒன்று தாங்க இதில் எக்ஸ்ட்ரா. நம்ம சர்க்கரை வந்து போடாமல் இது பண்ண முடியாது. வெல்லம் போட்டால் அவ்வளோ டேஸ்டியாக இல்லை. அதனால தான் இது இப்படி பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.